பிரதமர் மோடி அவர்கள் பொறுத்த வரைக்கும் இந்த தேசத்தை வந்து மிக ஒரு வலுவான தேசத்தை உருவாக்கணும், ஒரு விக்சித் பாரத் நம்ம சொல்லிட்டு இருக்கோம், ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் நேஷன் அப்படி உருவாக்கணும்னா நிச்சயமாக அதுக்காக என்னென்ன முயற்சி பண்ணணும் அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருப்போம்.
இப்போ டிஎம்கே ஃபைல்ஸ்னு திருப்பி annamalai அவர்கள் வந்து நிறைய ஆடியோ அதெல்லாம் வெளியிட ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? எலெக்ஷன் டைம்ல தாக்கத்தை ஏற்படுத்தும்.
இல்லையே, இது ஆரம்பத்துல இருந்து பண்றாங்க. இது வந்து எலெக்ஷன் நேரத்துல தான் பண்றோங்கிறது கிடையாது. ஆஹ் இப்போ டிஎம்கே பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னா, எங்களோட மாநில தலைவர் annamalai அவர்கள் காலையில எந்திரிச்சோடனே என்ன பேச போறாரு, எந்த ஃபைல் வெளியில எடுக்க போறாரு, அது அதை நினைச்சுதான் கொஞ்சம் பயத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்படி அந்த பயம்தான் சமீபத்துல ஏதோ ஒரு இடத்துல வந்து திமுக காரங்க பேசும்போது ஆஹ் முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பதிலாக மூணு மடங்கு அதிகமாக ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாருன்னு நான் சொல்லியிருக்கிறாங்க. இது இதுல இருந்து அவங்களுடைய மைண்ட் எந்த அளவுக்கு வந்து ஒரு தடமாறுது நமக்கு பார்க்க தெரிய தெரியுது.
மேம், இந்த வாட்டி நீங்கள் மக்களவை தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு?
சத்தியமா எனக்கு தெரியாது. நான் ஒவ்வொரு தேர்தலும் இதுதான் சொல்வேன், கட்சியிலேருந்து பெரிய இடத்துல இருந்து முடிவு பண்ணணும் யார் எங்க நின்னா நல்லா இருக்கும். ஏன்னா கட்சியோட வெற்றி இருக்கணும். தனிப்பட்ட முறையில ஒரு நபருடைய வெற்றி இருந்தாக்கா அது வந்து லாபமே கிடையாது. ஒரு கட்சியோட வெற்றி இருக்கணும். என்னை போட்டியிட சொன்னா நிச்சயமாக போட்டியிடுவேன். ஆனா அது எல்லாமே வந்து it depends on the party headquarters.
Ma'am, நிறைய திரைப்பிரபலங்கள் இப்போ பாஜகவில் இணைகிறாங்க, இதை எப்படி பார்க்குறீங்க? சில திரைப்பிரபலம் அதிமுகவிலையும் மாறி போகிறாங்க.
நான் அது மட்டும் சொல்லல, I think எல்லாரும் வந்து காங்கிரஸ் விட்டுட்டு வெளியில வந்துட்டு இருக்காங்க. அதுதான் நான் பெருசா பாக்குறேன். ஏன்னா காங்கிரஸ்ல ஒண்ணுமே இல்லை, எல்லாமே முடிஞ்சு போச்சு. காங்கிரஸ்ல இருந்து காங்கிரஸ்ல இருந்து எல்லாரும் வெளியில வந்துட்டு இருக்காங்க, பாஜக பாஜகவுக்கு வந்துட்டு இருக்காங்க. சோ அது பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. ஏன்னா காங்கிரஸ் மேல இருக்கிற நம்பிக்கை எல்லாருக்கும் போச்சு.
Thank you.